மாயே மாயே விஷ்ணு மாயே மாயா மாயா விஷ்ணு மாயா. அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே, நம்ம அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே.
Maayan Mayam ஆன்மீக சகோதர சகோதரிக்கெல்லாம் என்னுடைய அன்பான பணிவான ஆசீர்வாதத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். Maayan Mayam உங்கள் நலன் பொருட்டே இறையருளாலும் குருவருளாலும் தொடர்ந்து மாயன் மயில நான் பேசி வருகின்றேன். இந்த Maayan Mayam இதை தொடர்ந்து பார்க்கின்ற கேட்கின்ற உங்கள் வாழ்க்கையில இந்த 2025ஆம் ஆண்டு உங்கள் வாழ்க்கையில ஒரு மிகப்பெரிய ஒரு தாக்கத்தை ஏற்படுத்த வேண்டும். கடந்த கால கசப்புகளை எல்லாம் மலர்ந்து எதிர்காலத்தில் நன்மை நோக்கி நகர்கின்ற ஒரு நல்ல செயலை இறைவன் உங்களுக்கு அருள்வானாக. அந்த வகையில் பார்க்கும்போது மாயன் மகன்ல ஒரு புதிய அறிமுகம் ஜோதிடம். இந்த ஜோதிடம் என்பதெல்லாம் சேம் ஹார்ட் டிஃப்ரெண்ட் தாட்ஸுங்கிற மாதிரி ஒவ்வொருவரும் ஒவ்வொரு விதமாக இறையருளின் மூலமாகவும் குருவருளின் மூலமாகவும் சொல்லி வருகின்றார்கள் நம் நலன் பொருட்டு. அந்த வகையில் பார்க்கும்போது திருப்பூர்ல அதாவது பூர்வீகமாக பாரம்பரிய ஜோதிடர் என்று சொல்லக்கூடிய வள்ளுவர் குலத்துறை ஜோதிடர் என்று சொல்லக்கூடிய இந்த மந்திர ஜோதி அவர்கள் நமது மாயன் மயில தொடர்ந்து மாத ஜோதிடம் மட்டுமல்ல, அதாவது ஒரு பெரிய விஷயம் என்னன்னா நமக்கு ஜோதிடம்னா ரெண்டு தான், ஒன்று ராசி, இன்னொன்று லக்னம். பெரும்பாலும் லக்னம் மூலமாக ஜோதிடம் சொல்வதெல்லாம் அரிதான ஒரு நிகழ்வு தான். அந்த வகையிலே திரு மந்திரஜோதி அவர்கள் நமது மாயன் மயல்ல பார்த்தீங்கன்னா லக்ன பிரகாரம் 12 ராசி 27 நட்சத்திரத்துக்கும் லக்ன ரீதியான பலாபலன்களை எல்லாம் தொடர்ந்து சொல்கின்றார்கள். அதை கேட்டு பார்த்து பயனடைய வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். இறையருள், அந்த அருள் ஒன்று ராசியாக இருக்கலாம் அல்லது லக்னமாக இருக்கலாம். ராசி அதாவது மதியும் விதியும் ஒன்று சேர்ந்தால் மட்டும்தான் ஒரு மனிதன் வாழ்க்கையில நல்ல தசாபுக்தி இறையருளும் குருவருளும் சேர்மாயில் வெற்றியை நோக்கி நகர முடியும். அந்த வகையில் பார்க்கும்போது திருமதி மந்திரஜோதி அவர்கள் நமது மாயன் மயல்ல தொடர்ந்து மாத ஜோதிடம் மட்டுமல்ல ஒவ்வொரு கிரகங்களுடைய சிறப்பியல்புகளை பற்றி தொடர்ந்து பேசுவார்.
வணக்கம் நண்பர்களே, Maayan Mayam ஆன்மீக சகோதர சகோதரிகளுக்கு எனது பணிவார்ந்த வணக்கம். 2025 சனி பெயர்ச்சி லக்ன ரீதியாக என்ன பலனை தருவார் அப்படிங்கிறத பார்க்கலாம். பொதுவாக லக்ன ரீதியாக சனி பகவான் ஒரு ஆறு லக்னங்களுக்கு சுபஸ்தான அதிபதியாக வருகிறார். சுக்கிரனுக்கு இணையாக சுபஸ்தானத்தை சுபத்தை கொடுக்கக்கூடியவராக இந்த சனி பகவான் வருகிறார். அதனால இந்த சனி பகவான் சனி பெயர்ச்சிக்கு அப்புறம் மகர லக்னக்காரர்களுக்கு 2025 சனி பெயர்ச்சிக்கு அப்புறம் மகர லக்னக்காரர்களுக்கு எந்த மாதிரி பலனை அள்ளித்தரப்போகிறார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சனி பகவான் மகர லக்னக்காரர்களுக்கு லக்ன அதிபதியாகவும் குடும்பஸ்தான அதிபதியாகவும் இருக்கக்கூடியவர் இப்போ மூணாம் இடத்தில் வெற்றிக்கு அதிபதியான இடத்தில் போய் அமர்கிறார். வெற்றிக்கு அதிபதியாக இருக்கக்கூடியவர் ஆறாம் இடத்தில் போய் அமர்கிறார். அதனால என்ன பிரச்சனை ஏதாவது வருமா அப்படின்னா அப்படிலாம் எந்த பிரச்சனையும் வராதுங்க. என்ன கேட்டீங்கன்னா கால புருஷ தத்துவப்படி சனி பகவான் வாழ் பகுதிக்கு குருவுடைய வீட்டுக்கு போகிறார். சனி பகவான் வாழ் பகுதிக்கு குருவுடைய வீட்டுக்கு போகிறார். அதாவது மேஷம் தலை அப்படின்னா மீனம் வந்து வாழ் பகுதிக்கு அவர் போகிறார். அப்ப போகும் பொழுது மனிதர்களை பொறுத்தவரை சிரசில் இருக்கும் கஷ்டங்கள் அப்படியே சிரசில் இருந்து தலைத்தான் சிரசுன்னு சொல்லுவோம். அந்த சிரசில் இருக்கும் கஷ்டங்கள் அப்படியே இறங்கி பாதத்துக்கு வந்து பூமிக்குள் இறங்கும் காலமாக இந்த சனி பெயர்ச்சி அமைகிறது. அதனால உங்களுக்கு மழை போல் கஷ்டங்கள் இருந்தாலும் பனி போல் விலகக்கூடிய காலம்தான் இந்த சனி பெயர்ச்சி காலம். நல்லதே நடக்கும், கவலைப்படாதீங்க. எந்த அளவுக்கு நல்லது நடக்கும் அப்படின்னு பார்த்தா, இதுவரைக்கும் யாரெல்லாம் உங்களை எதிரியா பார்த்தாங்களோ அவங்கெல்லாம் வந்து உங்களுக்கு நண்பராக மாறக்கூடிய காலமாக அமையும். யாரெல்லாம் வந்து இவங்கெல்லாம் விரோதி, இவங்கெல்லாம் வந்து உங்க உறவுகளுக்குள்ளேயே வந்து சிலர் வந்து உங்களை பிடிக்காம இருப்பாங்க. இப்ப அம்மாவுக்கும் பிள்ளைக்கும் சில வீடுகள்ல ஆகாது. கணவன் மனைவிக்குள்ள சின்ன சின்ன பிரச்சனைகள் வந்துட்டு இருக்கு. நீங்க ஆணாக இருக்கலாம், பெண்ணாக இருக்கலாம். இந்த பதிவை பார்த்துட்டு இருக்கிற மகர லக்னக்காரர்கள், இந்த மகர லக்னக்காரர்கள் ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி, உங்களுடைய குடும்ப வாழ்க்கையில இல்லற வாழ்க்கையில உங்களுக்கு பிடிக்காம இருக்கலாம். அவங்க வந்து உங்க வாழ்க்கை துணையில இருக்கிறவங்க ஏதாவது குறை சொல்லிட்டே இருப்பாங்க. ஆனாலும் இந்த சனி பெயர்ச்சிக்கு அப்புறம் அவங்க தான் உங்க வாழ்க்கையை முன்னேற்றக்கூடியவங்களாக இருப்பாங்க. உங்களுக்குள்ள இருக்கிற திறமைகளை அவங்க வெளிப்படுத்தி உங்களை உயர்த்தக்கூடியவர்களாக இருப்பாங்க. அவங்கனால உதவி கிடைக்கும், திடீர் பண வரவு கிடைக்கும். திடீர் பண வரவு, வெளிநாட்டுக்கு வெளி ஊர்களுக்கு சென்று வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும். நீங்க கரெக்டா பயன்படுத்திக்கிங்க. சின்ன சின்ன இடையூறுகள் இருந்தாலும் நீங்க குலதெய்வ வழிபாடு செய்வதனால் அந்த சின்ன சின்ன இடையூறுகள் தடை செய்யப்படும். அது வந்து இடையூறு வராம தடுத்து உங்களுக்கு நல்லதை கொடுக்கக்கூடியவங்க உங்க குலதெய்வம். உங்க குலதெய்வ வழிபாடு செய்யுங்க, சிறப்பா இருக்கும். உங்க குலதெய்வ வழிபாடு முக்கியம். நீங்க ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி குலதெய்வ வழிபாடு ரொம்ப முக்கியம். குலதெய்வ வழிபாடு செய்யுங்க. அடுத்தது எந்த தெய்வத்தை வழிபாடு செய்யலாம்? குலதெய்வ வழிபாடு செய்கிறேன். ஆனா அடுத்தது வேற ஏதாவது தெய்வத்தை வழிபாடு செய்யலாமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிவ வழிபாடு சிறப்புங்க. சிவ வழிபாடு ஏன் சிறப்பு அப்படின்னு சொல்றோம்னா, 12க்கும் 3க்கும் அதிபதியானவர் 6ஆம் இடத்தில் போய் உட்கார்ந்திருக்கிறார். லக்னத்துக்கும் குடும்பஸ்தானத்துக்கு அதிபதியானவர் 3ஆம் இடத்தில் போய் உட்கார்ந்திருக்கிறார். குடும்பஸ்தானத்தில் ராகு பகவான் இருக்கிறார். இப்ப இவங்க எல்லாருமே வந்து சிவபெருமானுக்கு உள்ள கட்டுப்பட்டவர்களாகத்தான் இருக்கிறாங்க.
சிவபெருமானை வழிபாடு செய்யும் பொழுது இவர்களெல்லாம் இவர்களுடைய நன்மையை உங்க வாழ்க்கையில் சிறப்போட கொடுப்பாங்க. சிவபெருமானை வழிபாடு செய்யுங்க. சிவபெருமான் கோவிலுக்கு நம்ம போனோம் அப்படின்னா கருவறைக்குள்ளதான் சிவபெருமான் இருப்பார். நம்ம வெளியே இருந்து தான் வழிபாடு செய்வோம். ஆனா இங்க பாதசனீஸ்வரர் ஆலயம்னு இருக்குங்க. திருத்தணிக்கு பக்கத்தாரி பாதசனீஸ்வரர் ஆலயம் இருக்கு. இந்த பாதசனீஸ்வரர் ஆலயத்தில் சிவபெருமான் இருக்கிறார். மாயலிங்கீஸ்வரர், சிவகாமி அம்மையார் அப்படின்னு சொல்லி அருள் பாவிக்கிறாங்க. அங்க நீங்க போனீங்கன்னா நீங்க கொண்டு போற இளநீ, பால் இது எல்லாம் நீங்களே சிவபெருமானுக்கு அபிஷேகம் செய்யலாம். அப்படி ஒரு பாக்கியம் எங்க கிடைக்கும் நம்மளுக்கு? சிவபெருமானுக்கு நம்மளே அபிஷேகம் செய்யக்கூடிய பாக்கியம் காசியில தான் இருக்கு. காசிக்கு போனாதான் அந்த காசியில இருக்கிற சிவபெருமானை நம்மளே தொட்டு அவருக்கு நீர் ஊற்றி அபிஷேகம் செய்வோம். அந்த மாதிரி இங்க சனி பகவான் பாத சனீஸ்வரர் ஆலயத்தில் இருக்கும் இந்த சிவபெருமானை நீங்க கொண்டு போற அபிஷேகங்கள் நீங்களே ஊற்றி அபிஷேகம் செய்யலாம். ஒரு முறை அந்த கோவிலுக்கு சென்று வாருங்க. உங்க வாழ்க்கையில நல்ல ஒரு முன்னேற்றம் கிடைக்கும். Maayan Mayam ஆன்மீக சகோதர சகோதரிகள் இந்த மாயன் மாய யூடியூப் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம் நண்பர்களே.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அந்த பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க.